ரெண்டு வேளை கர்த்தர் எலியாவுக்கு சாப்பாடு அனுப்பினார் அப்படின்னு பார்க்கிறோம். நாம நமக்கு சாப்பாடு மூணு வேளை நியமிச்சுக்கிட்டோம். இப்போ கடைசி காலத்தில் பாருங்க, நமக்கு வேலையே இல்லை. இப்படி போகும்போதும் வாய் அரைக்குது, அப்படி போகும்போதும் வாய் அரைக்குது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்னு ஒன்று இருக்குது, அதுக்கு முன்னாடி டீ இருக்குது, அதோட கொஞ்சம் பிஸ்கெட்டுன்னு ஒன்று இருக்குது. அப்புறம் திருப்பி பதினோரு மணி போல் ஏதாவது ஒன்று இருக்குது. அப்புறம் மதியானம் சாப்பாடு ஒன்று இருக்குது, சாயங்காலம் டீ ஸ்நாக்ஸ்ன்னு ஒன்று இருக்குது, நைட்டு ஒன்று இருக்குது, படுக்க போகும்போது சப்பர்னு ஒன்று இருக்குது. இருக்குது இன்னும் இந்த இந்த மாதிரிலாம் ஒன்று இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சீனர்கள் அஞ்சு வேளை சாப்பிடுவாங்க அப்படின்னு இருக்குது. உலக பிரகாரமாக பெருந்திண்டி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது. சிலர்லாம் அவங்களுக்கு இந்த மெயினாக சாப்பிட்றது மட்டும்தான் கணக்கில் இருக்கும். பார்த்துருக்கீங்களா? மூணு வேளை அப்படிம்பாங்க. நடுவில் சாப்பிட்றது எதுவுமே கணக்கில் இருக்காது. இந்த இப்படி போகும்போது டேபிளில் இருந்து இது வாயில் போடுவாங்க, அப்படி கிச்சனில் நிற்கும் போது இருக்கிறத எடுத்து வாயில் போடுவாங்க. அதெல்லாம் அவங்க கணக்கில் என்ன செய்யாது, வரவே வராது. அப்புறமா சொல்லுவாங்க, ஏன் தெரியல என் உடம்பு ஏறிக்கிட்டே போகுது அப்படிம்பாங்க. அவங்களுக்கே தெரிலம்பாங்க, ஏன் என் உடம்பு ஏறிக்கிட்டே போகுது அப்படிம்பாங்க. சும்மா ஏறாது தானே உடம்பு, ஏதாவது பண்ணா தானே ஏறும். ஆனால் என் உடம்பு ஒன்றுமே பண்ணாட்டியும் ஏறும். சாப்பிட்டு சாப்பிட்டு ஒன்றுமே பண்ணாமல் இருந்தாலும் உடம்பு என்ன செய்யும், ஏறத்தான் செய்யும்.